எல்லா இடங்களிலும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அவர்களுடைய தலைமையில் நம்முடைய தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய பேரவையுடைய தலைவர் அண்ணன் விக்ரமராஜா அவர்களை தலைமைச் செயலகத்தில் அழைத்து இதுபோன்ற தமிழ்நாட்டிலே இத்தகைய தமிழின் சிறப்பை மேம்படுத்துவது மட்டுமல்ல, சாதாரண ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில் வாழக்கூடிய மக்கள், அதிகமாக ஆங்கிலம் பேச தெரியாத, படிக்க தெரியாத மக்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறது எல்லாமே ஆங்கிலம் தான் அதிகமாக இருக்குது, தமிழில் கம்மியாக தான் இருக்குது. ஆங்கில எழுத்து லெட்டர் பெருசாக இருக்குது, தமிழ் எழுத்து சின்னதாக இருக்குது. ஆகவே இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்ன உடனேயே அண்ணன் தலைவர் விக்ரமராஜா அவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு, மிகுந்த உற்சாகத்தோடு, மகிழ்ச்சியோடு அதை உடனே நான் செய்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டு பெருந்தன்மையோடு நான் வந்து அதை நிறைவேற்றி தருவேன் என்று சொன்ன ஒரு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் விக்ரமராஜா அவர்களை நான் மனதார பாராட்டுகின்றேன். அதாவது மொழி என்பது ஒரு மிகப்பெரிய அடையாளம். நான் இருக்கேன்னா என்னுடைய பெயர் கணேசன், நான் முன்னால் போட்டிருக்கேன் சி, எங்கள் அம்மா பேர் சின்னம்மாள், வி எங்கள் அப்பா பேர் வெங்கடாச்சலம். இது அடையாளம். எனக்கு நான் யாருங்கிறத ஆங்கிலத்தில் who is who, இங்கிலீஷில் நீ யார் நான் யார் என்பது போல தமிழில் எனக்கு அடையாளம் என் அம்மா அப்பா. அதுபோல் ஒரு மனிதன் இங்கிருந்து தமிழ்நாட்டிலேருந்து நம்ம டெல்லிக்கு போனால் முன்னாடிலாம் சொல்லுவாங்க மதராஸ் வாலா அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்ராஸ்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அதையெல்லாம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் நம்முடைய தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களும் அதனால்தான் அந்த பேருந்து மெட்ராஸுங்கிறத சென்னை என்று மாற்றிய பெருமை நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. ஆகவேதான் தமிழ் வந்து இன்னைக்கு வந்து இல்லை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், லத்தீன், கிரேக்கம் போன்ற மொழிகள்லாம் 5000 வருஷம் 10,000 ஆண்டுகளுக்கு தோன்றிய மொழிகளில் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும், எங்கேயுமே இல்லைன்ட்டான். உலகத்துல தமிழ் மொழி போல ஒரு சுவையான மொழி, இனிமையான மொழி, பேசுவதற்கு எளிதான மொழி எங்கேயுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மொழி. அத்தகைய மொழி வந்து நம்ம மக்கள் அந்த கடைக்கு போகிற வணிக நிறுவனங்கள், ஹோட்டல்கள், நகைக்கடைகள், சாதாரண மளிகை கடை, எந்த இடத்துக்கு போனாலும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமே நம்முடைய மொழியை பலகை வையின்னு சொல்லவே கூடாது, அவங்களா வைக்கணும். அது வந்து இப்போ இங்கிலீஷில் வைக்கிறது நம்ம குறையா சொல்லலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தமிழ்நாட்டை விட்டு போனீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, டெல்லிலாம் போனீங்கன்னா ஒரு இடத்துல கூட இந்தியை தவிர இங்கிலீஷ் கூட இருக்காது. இப்போ ட்ரெயினில் போகும்போது பார்த்துருக்கோம், பூரா ஹிந்தியில தான் இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இங்கிலீஷு, தமிழ், மலையாளம், உருது எல்லாமே இருக்குது. அது என்ன காரணம்னா ஒரு நல்ல மனிதர் நல்லாட்சி நடத்துகின்ற காரணத்தால் எல்லோரையும் மதிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கார். அது எந்த மொழியாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும், எந்த சமயமாக இருக்கட்டும், அது யாரா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், அவர்களை எல்லாம் சமமாக மதித்து போற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் இருக்கின்ற காரணத்தினால் அதெல்லாம் கோபப்படாம அவர்களையும் மதித்து எல்லோரும் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறார். ஆகவே நீ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது கேரளாக்காரங்க நிறைய டீ கடை வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கூட அதிகமான கடை வச்சிருக்கவங்க தான் வச்சிருப்பாங்க. நகை கடை வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்க தான் வச்சிருப்பாங்க. அதனால இதெல்லாம் என்னன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் இது. யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் வாழ வைக்கக்கூடிய நாடு இந்த நாடு. ஆனால் குறைந்தபட்சம் இந்த பேரையாவது தமிழில் ஒழுங்காக வைங்க. இதை கடுமையாக சொல்கிறோம், கட்டாயம் வைக்கணும். இந்த நாட்டில் இங்கே வந்து வியாபாரம் பொருள் வாங்கக்கூடியவங்க, கஸ்டமர் வரக்கூடியவங்க யார் வர அதிகமான 90% பேர் தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் தான் வராங்க. ஆகவே அந்த மக்கள் பேசக்கூடிய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முக்கியத்துவம் என்பதை விட அவர்கள் புரிந்து கொண்டு என்ன என்ன கடை அப்படின்னு தெரிஞ்சுட்டு வரணும். இந்த ஷான்னு ஒரு போட்டிருக்காங்க பாருங்க, பூரா இங்கிலீஷ் தான் இருக்குது, தமிழில் கூட எழுத்து இல்லை. ஆகவே இதெல்லாம் நம்ம அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் இது மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் 10-15 இடத்துல வச்சிருப்பாங்க. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் சொல்லி உடனடியாக அகற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கணும். நாங்களும் என்னுடைய துறையின் மூலமாக கட்டாயம் அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக நம்முடைய அண்ணன் சாமிநாதன் அவர்கள் இதற்கு பெரிய முயற்சி எடுத்துக்கொண்டவர், சிறந்த அறிவாளி, சிறந்த அனுபவசாலி, சிறந்த பண்பாளர். அவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த விஷயத்துக்கு இது 3வது கூட்டம் போட்டிருக்கோம். செக்ரட்டரியேட்லேயே 2-3 தடவை கூட்டம் போட்டிருக்காரு. ஆகவே வந்திருக்கின்ற வணிகர் சங்கத்தை சார்ந்த அனைவரும், அண்ணன் கூட சொன்னார் ஒரு தடவை என்கிட்ட வரும்போது, இது மாதிரி இந்த முத்திரை போடுறதை வந்து ஒரு நாளைக்கு 60 போடுறாங்க, ரொம்ப சிரமமாக இருக்கு, உடனே மாற்றணும்னு சொன்னார். அவர் அண்ணன் சொன்னது நியாயமான கோரிக்கை என்கின்ற காரணத்தினால்தான் அதை உடனடியாக நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதையும், பொதுவாக அவரை பொறுத்தவரையிலும் எல்லா வியாபாரிகளும் சிறப்பாக செயல்பட வேண்டும், சிறப்பாக பணி செய்ய வேண்டும், சிறப்பாக வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதிலே ஒரு குறித்த கவனத்தோடு இருக்கக்கூடியவர். இதுவரையிலும் வந்த தலைவர்லேயே தமிழ்நாடு பூரா தெரிஞ்ச ஒரே தலைவர் யாருன்னா அண்ணன் விக்ரமராஜா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன். முன்னெல்லாம் அதிகமாக வணிகர் சங்கத்தில் யார் வராங்க எனக்கு தெரியாது. இப்போ எங்கே பார்த்தாலும் ரோட்டில் அவர் பேர் தான் எழுதி வச்சிருக்காங்க. நான் பார்க்குறேன், அங்கே போகும்போது மதுரை அந்த பக்கம் விருதுநகர்லாம் போனால் கூட அவர் பேர் எழுதியிருக்கு அந்த ரோட்டில் இருக்குது. ஆகவே அத்தகைய ஒரு சிறப்பை பெற்றிருக்கிறார். ஆகவே இந்த பெயர் மாற்றுவது தமிழுக்கு பெருமை சேர்ப்பது என்பது ஒரு புறம், அதே நேரத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு மக்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். அதை வந்திருக்கின்ற வணிக சங்கங்களுடைய அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அண்ணன் விக்ரமராஜா அவர் பேசும்போது சொன்னார், மாநாட்டிலையும் இதை நாங்கள் எல்லாருக்கும் வலியுறுத்தணும்னு சொன்னார். ஆகவே அதை முழுமையாக செய்து தமிழை தவிர வேறு எங்கும் இல்லை, வேற மொழி இதே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியில் எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.